நான் இருபத்தி ரெண்டு வயதிலேயே ஒரு வருட காலம் விசாரணை இருந்தவன். ஆகவே சிறை வாழ்க்கை என்பது எனக்கு புதியதல்ல. மோடியால் மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைத்தால் என்னை விட மகிழ்ச்சி அடைபவன் வேறு யாரும் இல்லை. நான் வெளியிலே சென்று பிரச்சாரம் செய்தால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம். நான் சிறைக்கு சென்றால் இந்தியா பூராவிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார். இதுதான் திமுகவுடைய பாரம்பரியம், வரலாறு. அதனால்தான் எங்கே வாலாட்டினாலும் மோடி தமிழ்நாட்டில் ஆட்ட முடியவில்லை. கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகிறார், சிப்பு சுரேன் வீட்டுக்கு போகிறார், ஜெகன்மோகன் ரெட்டியை மிரட்டுகிறார். ஆனால் எங்கள் கால் செருப்பை கூட மோடியாலே தொட்டு பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் எங்கள் பின்னாலே மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே கலைஞரிடத்திலே பயிற்சி பெற்ற நாங்கள் இவனுடைய குள்ளநரித்தனத்தை, சில்ல புத்தி செல்ல புத்தியை பிடித்துக் கொண்ட காரணத்தினால் பத்தே கால் வரல வழக்கை இழுத்து கொண்டு போய் பத்து இருபதுக்கு கலைஞருக்கு மெரினா ஒதுக்கப்பட்டது என்ற திட்டத்தை வாங்கிட்டு வந்தோம். இல்லை என்று சொன்ன அப்போ மென்ஷன் பண்றான், சுப்ரீம் கோர்ட்ல மென்ஷன் பண்றான். அந்த ஜட்ஜி காரி துப்பினார், முடிஞ்சு போன கடை போடாது. ஆனா அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்தாங்க இல்லையா இல்ல. இதுக்காகவே ஆட்சியிலே நான் கண்டி போலீஸ் மந்திரியா இருந்தா, லா மினிஸ்டரா இருந்தா, இந்த ஒரு சார்ஜிலே அவனை தூக்கி உள்ள போடுவேன். ஆனா நம்ம எண்ணற்ற காரியங்களை செய்திருக்கிறோம். அதனால்தான் மக்கள் கூடுகிறது, வாக்களிக்க எண்ணுகிறார்கள். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மோடி ஏற்கனவே நாலு முறை வந்துட்டார், இன்னும் நாலு முறை வரப்போகிறார். எத்தனை முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே மோடி உன்னுடைய கதை வேற. தமிழ்நாட்டிலே தான் நாற்பதுக்கு நாற்பது நினைச்சோம். ஆனால் இன்றைக்கு வருகிற செய்தியை பார்த்தால் உத்தரப்பிரதேசத்திலும் BJP Wash Out. நம்முடைய தமிழன் பிரசன்னா குறிப்பிட்டதை போல இன்றைக்கு ராகுல் காந்தி கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கை உள்ளபடியே திமுகவுடைய ஜெராக்ஸ் காப்பியான்னு சொல்லலாம். அதை நான் வேற மாதிரி திருச்சி போட்டுற போறோம், காப்பி எடுத்தாங்க. Thoughts, our thoughts are ideology identical. வேற ஒன்று எங்களுடைய தாட்டு அவருடைய தாட்டு ஒன்றும். ஏன்னா சில பத்திரிகை இருப்போம், மு க ஸ்டாலினுடைய தேர்தல் அறிக்கை ராகுல் கா காப்பி அடித்ததாக ஆர் எஸ் பாரதி பேச்சுன்னு போடுவோம். சத்தியமா அப்படி சொல்லுவோம். ஐடியாலஜிக்கலி ஐடியாலஜிக்கலி எங்களுக்கு ஒன்னா இருக்கு. அதனால்தான் நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா ராகுல் காந்தி என்ன சொல்றார்? வருஷத்துக்கு நீ பன்னெண்டாயிரம் தான் கொடுக்குற, நான் ஒரு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க போறேன்னு சொல்றார். அதோடு எல்லாவற்றுக்கும் மேலாக ஏறத்தாழ இருபது இருபத்தோரு உயிர்களை பலியாக்கிய மோடி மருத்துவக் கல்லூரி கனவை நினைவை கனவாக்கி அவர்கள் சாகடித்தாரே நீட் என்ற பெயரால். அந்த நீட்டை அகற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இது ஒண்ணுக்கே அவர் ஓட்டு போட்டா போதும்.